Connect பண்ணுங்க. ஷேர் சாட் இணைப்புல இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் ஷேர் சாட் டாட் நியூமரிக்கல்ஸ் இதெல்லாம் நம்பர்ஸ் எல்லாம் வைக்காதீங்க. அப்ப நாங்க யாரை கூப்பிடுறோன்னே உங்களுக்கு தெரியாது. உங்க நேம் ஆர் நிக் நேம் வைங்க. ஓகே அட்மின், அடுத்த நேரம் கனெக்ட் பண்ணலாம். பரமேஸ்வரன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
Good evening madam.
Good evening sir.
Very good evening sir, பேசுங்க.
Ma'am ma'am என்னோட நண்பர் வந்து சாரோட லிங்க் கொடுத்துருந்தாரு. ஹலோ, கேக்குதுங்களா மேம்?
Okay sir, உங்கள் உங்கள் பேர் என்ன? எங்கேருந்து கூப்பிடுறீங்க பரமேஸ்வர்?
ஆ கேக்குது, பேசுங்க.
எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
பரமேஸ்வரன், திருப்பூர்ல இருந்து பேசுறேன் சார்.
சரிங்க சார். உங்கள் நண்பர் பேர் சார்?
சார், நண்பர் பேர் வந்து கணபதி சார்.
சரிங்க சார். உங்கள் கேள்வி என்ன சார்?
சார், என்னோட கேள்வி வந்து சார், சார் திருப்பூர்ல நான் business பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஆ
என் என் மனைவி வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க சார்.
ஆ ம்
ரெண்டு பசங்க. மேல்நாட்டுல வந்து படிக்க வைக்கலாமான்னு கேட்குறேன் சார்.
மேல்நாட்டில் பிள்ளைங்களை படிக்க வைக்கலாமான்னு கேட்குறீங்க.
ஆமா சார்.
தாராளமாக படிக்க வைக்கலாம் சார், தவறே கிடையாது.
Okay sir.
நன்றி சார்.
அதாவது எ- எந்த மாதிரி ஃபீல்டு சூஸ் பண்ணணும்னு ஒரு கன்ஃபியூஸ் சார்.
அது அந்த பிள்ளைகள் தான் சார். இப்போ எனக்கு ஒரு எனக்கு வந்து இப்போ கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கும்போது என்ன என் ஐடியா படி பொண்ணு பார்த்துருப்பேனா, எங்கள் அப்பா ஐடியா படி பொண்ணு பார்த்துருப்பேனா?
அப்பா ஐடியா எப்படி சார் கொஞ்சம்?
அதே போல் பிள்ளைங்களுக்கு ஐடியா படி அது அந்த கோர்சஸை சூஸ் பண்ணுங்க சார். ஏன்னா அந்த படிப்போட வாழ போகிறது அவங்க தான்.
சரி sir.
நீங்களும் நானும் அதுக்கு கரெக்டான ஆட்கள் கிடையாது sir.
Okay sir, okay, thanks sir.
நன்றி, வாழ்க வளமுடன்.
Thanks.
அழைப்பிற்கு நன்றி. அடுத்த இணைப்புல இருக்காங்க ரவிக்குமார், இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ரவிக்குமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, அடுத்த நேரம் கனெக்ட் பண்ணலாம். பாஸ்கர் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. பாஸ்கர் காந்தி, பாஸ்கர் காந்தி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ரவிக்குமார் அண்ட் பாஸ்கர் காந்தி ரெண்டு பேரும் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஆல்ரைட் அட்மின், அடுத்த நேரம் கனெக்ட் பண்ணலாம். சுந்தர் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. சுந்தர் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சார் ஹலோ
ஹலோ,
பேசுங்க ஐயா, தொடர்ந்து பேசுங்க.
சார், சுந்தரராஜன் ஒசூர்லேருந்து கால் பண்ணுறேன் சார்.
யாருங்க?
ஹலோ ஹலோ, கேட்குதுங்க
யாருங்க?
அட்மின் யாராவது ஒருத்தர் கனெக்ட் பண்ணுங்க. சுந்தரராஜன் கனெக்ட் பண்ணுங்க. அடுத்தது ரவிக்குமார் சார் இணைப்புல இருங்க. அடுத்த காலர் நீங்க தான். ஓகே சுந்தர் பேசுங்க, ஓசூர்ல இருந்து பேசுங்க.
சார். சார், ஒசூர்லேருந்து கால் பண்ணுறேன் சார்.
ஹலோ, வணக்கம். வணக்கம் வணக்கம். உங்கள் பேர் என்னங்க?
Sir Sundararajan Kavitha sir.
ஏய் அப்பா தலைவரே, எப்படி இருக்கீங்க? ஓமலூர் கவிதா.
ஆமாம் ஆமாம் சார், ரொம்ப நல்லா இருக்கோம் சார்.
ஆமாம், நல்லா. குழந்தை எப்படி இருக்கு? என்ன ஒரு குழந்தையா இப்போ ரெண்டு குழந்தையா?
பையன் சார், ஸ்ரீராம்.
இல்லை அது ரைட்டுப்பா.
ஒரு பையன் தான்
அது ஒரு இன்னொரு குழந்தை பெற்றுக்க வேண்டியதானே?
சார். முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் சார். டாக்டர்கிட்ட இது திரும்பவும் இதுதான் போகணும், ஐவிஎஃப் தான் போகணுன்ற மாதிரி இருக்குது இப்போ.
இன்னொரு குழந்தை பெற்றுங்க சார். உங்கள் உங்கள் வீட்டுக்கு ரெண்டு குழந்தைகள் உண்டு. இப்போ உங்கள் கவிதாலாம் எப்படி இருக்காங்க? நீங்களாம் எங்கெல்லாம் ஞாபகம் இருக்கா சுந்தர் சார்?
நல்லா சார், நல்லா சார், ஞாபகம் இருக்கு சார். நான் உங்களை பேசணும் வரணும்னு பார்க்குறேன், ஆனால் டைம் கரெக்டாக அமைய மாட்டேங்குது
இப்போ குழந்தைக்கு என்ன வயசு?
சார். இப்போ ஸ்ரீராமுக்கு வந்து மூணு வயசு ஆகுது சார், மூன்றரை வயசு ஆகுது.
அடே எங்கள் அப்பா, அப்போ நான் உங்களை பார்த்து அஞ்சு வருஷம் ஆச்சா?
ஆமா சார், நீங்க பதினெட்டுல வந்திருந்தீங்க சார் எங்க வீட்டுக்கு.
சரி, அதான் அஞ்சு வருஷம் ஆச்சு கணக்கு. ஓகே, சூப்பர். வேற என்ன விஷயம் சார் சொல்லுங்கள்.
ஆ சார், இப்போ எங்க மனைவிக்கு ஏதாவது ஜாப் ஏதாவது அமையுங்களா? ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க
சரி, நீங்கள் அந்த நீங்கள் ஒரு ஒரு ஜோசியர் ஒருத்தர் பாப்பி ஏதாவது தொட்டில் கிட்டில் கொடுப்பாரு, அதை வாங்கி மாட்டுறதானே?
சார். சார் அதெல்லாம் விட்டு நீங்க சொன்னது என்னவோ அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சரி, ஓகே. அதாவது க கவிதாக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். அவங்க அண்ணன் எப்படி என்ன தண்ணிலாம் விட்டுட்டாரா?
ஆ அவங்க அண்ணா இருக்கா அப்படி சார்?
அவர் இருக்காரு, தண்ணி விட்டுட்டாரான்னு கேட்டேன்.
ஆமா சார், அவரு கொஞ்சம் அப்படியே தான் இருக்காரு.
ஓகே, அது சார் இந்த பாய ஒரு பாயாசம் ஒன்று போட்டுருணும் அவருக்கு, கரெக்டில்?
ஏங்க சார்?
ஏன் உடம்ப ஏன் கெடுத்துக்கிட்டேன் சார்? அதெல்லாம் தண்ணி அடிக்கூடாதுல்ல. அவங்க கவிதா சிஸ்டர்லாம் எங்கே இருக்காங்க இப்போ? அந்த சேலத்தில் இருக்காங்களா?
சார்
ஹலோ,
சிஸ்டர் இருக்காங்க சார், அவங்களும் இரு
சொல்லுங்க சார்.
சரிம்மா. ஆமாம், ஓகேம்மா. நான் கவிதா உங்களுக்கு வேலை கிடைக்கும். கவிதா கவிதா என் நம்பருக்கு கவிதா, நீங்கள் எனக்கு என் நம்பர் தான் உங்கள்கிட்ட இருக்குல்ல?
சார். இன்னொன்னு என்ன அன்செட்டி கொஞ்சம் சேல் ஆகாம இருக்கு, அதுக்கு சேல் பண்ணணும்.
என்னப்பா? எதுக்குப்பா?
அன்செட்டி வீட்டுல ஒரு வீடு ஒண்ணு நீங்க விற்க சொன்னீங்க, அது சேல் ஆகாம இருக்கு.
ஆ,
அதுக்கு என்ன பண்ணணும் சார் நாங்க பரிகாரம்?
பரிகாரம்னா இப்போ தூத்துக்குடியில் கஷ்டப்படுறாங்க அந்த மக்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும் சார். கொடுப்பனுக்கு தான் வாழ்க்கை சார். நீங்கள் கொடுக்க பழகுங்க. கஷ்டம் அதாவது சொல்லி கொடுக்கறது இல்லை சார். ஒருத்தன் கஷ்டப்படுறான்னு உடனே இப்போ இந்த பையன் சொன்னான் பாருங்க, இந்த தஞ்சாவூர்லேருந்து ஒரு தம்பி பேசினாப்பிள்ளாங்க, அவர் சொன்னது போல் அந்த பிரச்சனைன்னு வந்தோடனே நம்ம நம்மளே முன் போய் நின்று பண்ணுறது விஷயம் இருக்குது பார்த்தீங்களா சார்.
ஆ ஆமா ஆமா
அது போல் இது ஜெனியூனான உண்மை.
ஆ
தூத்துக்குடி மிகப்பெரிய பாதிப்பு சார். ஸோ அதுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க, நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்குற நல்ல விஷயம் நடக்கும் சார்.
ஆமா ஆமா சார். இல்ல, இந்த வீடு நீங்க கண்டிப்பா வித்துடணும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா என்ன பண்ண சரி போயிட்டு
இல்லை இல்லை சார், அதாங்க சார், நீங்கள் என் நம்பர் இருக்குது, நீங்கள் பேசுங்க சார். நீங்கள் ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. எவ்வளோ நாளாக குழந்தை இல்லை சார்?
சார் டென் இயர்ஸா இல்ல சார்.
டென் இயர்ஸாக இல்லை சார்.
ஆனா
இவங்க வந்து எல்லா ஜோசியம் பரிகாரம் அந்த தகடு இந்த தகடு எந்திரம் எந்திரம் எல்லாம் வச்சுருந்தாங்க சார். ஒரு நாள் போனாங்க வீட்டுக்கு, இதை பண்ணு இதை பண்ணு, எல்லா தகடு தாயத்து தொட்டில் கிட்டில் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போட்டுன்னு சொல்லிட்டேன்.
சார் எல்லாத்தையும் போட்டு நீங்க சொன்னதை பண்ணுங்க நடந்துச்சு சார்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா சார், நான் ஒன்றும் கடவுள் கிடையாது சார், நானும் மனிதன் சார். என்கிட்டயும் தப்பு தவறு இருக்கும் பட்டு sir. At the same time வந்து கடவுளை முழுசாக நம்புறது அந்த பிள்ளைகள்ன்றது கட்டாயம் கிடைக்கும் சார்.
அது
எங்கே சந்தேகம் இருக்கோ அங்கே நல்லது நடக்காது சார். ஸோ நான் சொல்கிறது கொடுக்க பழகுங்க, கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். தூத்துக்குடி மக்களுக்கு உதவுங்க. ரொம்ப டிசர்விங் பீப்புள் சார் அவங்க. அவங்க அவங்க கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது. நேற்று வரைக்கும் ராஜா மாதிரி இருந்துட்டு இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் அந்த மக்களுக்கு கையேந்தி கேட்கக்கூட வாய் வராது சார். அது போல் கூச்ச சுபாவம் உள்ள மக்கள். உங்கள் மனைவிக்கு வேலையும் கிடைக்கும், உங்கள் இடமும் வித்துரும். நீங்கள் நம்ம ஒரு ஒரு வாரம் கழித்து கொஞ்சம் உடல்நிலை சரியானதுக்கப்புறம் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் ஷோராக பேசுகிறேன். அழைத்தமைக்கு நன்றி. சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.
அழைப்பிற்கு நன்றி.
Okay sir.
நன்றி. ரவிக்குமார் கனெக்ட் பண்ணுங்க.
ஹலோ
ரவிக்குமார் சார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
மேடம். மேடம் சார் வணக்கம் சார். வணக்கம் மேடம். நான் திருச்சி நம்பர் ஒன் டோல்கேட்ல இருந்து ரவிக்குமார் பேசுறேங்க மேடம்.
வணக்கம்
அஹ் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஷேர் சாட் நிகழ்ச்சியில வாயிலா இணைகிறேன். அஹ் மிக்க மகிழ்ச்சி மேடம்.
சூப்பர் சார் கிட்ட பேசுங்க.
இது ஒரு சார் வணக்கம் சார்.
சூப்பர்.
ஐயா வணக்கம் ரவி, வாழ்க வளமுடன். சொல்லுங்கள்
அஹ் வ- வணக்கம் சார். அஹ் கடைசியா நான் உங்களை வந்து திருச்செந்தூர்ல மீட் பண்ணேன் சார். அதுக்கப்புறம் மீட் பண்ணல நாங்க. நான் இப்பதான் உங்களை உங்ககிட்ட பேசுறேங்க சார். எனக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயம் நான் வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறேன் சார்.
ப்ளீஸ்.
என்னன்னா இப்பதான் ரீசெண்ட் டேஸா வந்து உங்களுடைய அந்த வீடியோஸ் எல்லாமே நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அஹ் பார்த்துட்டு இருக்கிறதுல நீங்க சொல்ற அந்த கருத்துக்கள்லாம் பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே என்னுடைய லைஃப்ல வந்து ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிருக்கேன். எனக்கு வந்து இப்போ ஒரு டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆகுது சார். இருபத்தி மூணு ஏஜ் ஆகுது எனக்கு. இதுல எனக்கு வந்து என்ன ஒரு விஷயம் நான் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சவாலா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா சார், ரெண்டாயிரத்தி இருபதுல எங்க அப்பா வந்து பி கணேசன் அவர் பேரு, அவர் கொரோனால கொரோனா டைம்ல வந்து இறந்துட்டாங்க சார், தவறிட்டாரு. அதுக்கப்புறம் என் கூட எங்க அம்மா கூட பிறந்தவங்க அவங்களால ரொம்ப வந்து இன்னல்களுக்கு ஆளாயிட்டேன் சார். இப்ப கூட பாத்தீங்கன்னா என் மாமா வந்து என்கிட்ட இருந்த அந்த நான்கு லட்ச ரூபாய் எங்க அப்பாவுடைய பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு சொத்தெல்லாம் தரமாட்டேன்னு இது பண்ணி இந்த சின்ன வயசுலயே எனக்கு வந்து அவ்வளவு எக்ஸ்பீ எவ்வளவு எக்ஸ்பீரியன்சஸ் வந்து நான் அனுபவிச்சிட்டேங்க சார். இதுல என்னன்னா இப்ப நான் வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேங்க சார். கண்டிப்பா நான் வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கும் போகணுங்கிற ஒரு எண்ணத்தோட அம்மாவையும் நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்கேங்க சார், படிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து எனக்கு இதுல என்ன ப்ராப்ளம்னா ஆங்ஸைட்டி ரொம்ப அதிகமா இருக்கு. ஆங்ஸைட்டி ஸ்ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த மாதிரி நடக்குது, எப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு ஒரு அதிர்ச்சி எண்ணம் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்குது. இதுல இருந்து எப்படி மீண்டு வர்றதுங்க சார்? இதுதான் என்னுடைய கேள்வி.
சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல உங்கள் அப்பா கோவிட் வந்து இறந்து போயிட்டார்ல கொரோனாவில்.
கொரோனா வரலங்க சார், ஆனா அந்த டைம்ல இறந்துட்டா இறந்துட்டாருங்க சார்.
சரி, ஆனால் நீங்கள் இறந்து போ நீங்கள் இறந்து போகல இல்லை சார்?
கொரோனாவால எனக்கு நான் இல்லைங்க சார், இல்லைங்க சார்.
ஆமாம், நம்ம மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஆங்ஸைட்டி இல்லாமல் இருக்கிறது இதை விட என்ன பெரிய வந்து வாய்ப்பு இருக்க முடியும், பெரிய சந்தர்ப்பம் இருக்க முடியும்.
ஆமா ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
உங்களோட ப்ராப்ளம் என்னன்னா சார், நீங்கள் வந்து நீங்கள் ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு அம்மாட்ட கேட்டு பாருங்க. நீங்கள் ஒரே பையனா நீங்கள் வீட்டில்?
ஒரே பையன் தான் சார், ஒரே பையன்.
ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஏதாவது இது நீங்கள் நான் கேட்குறது அபத்தமாக இருந்தால் மன்னிச்சுங்க. ஆனால் வந்து நீங்கள் அந்த டைமில் கன்சீவ் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக மாத்திரை மருந்து சாப்பிட்டு கூட பிறந்திருக்கலாம் சார்.
ஆ சரி.
நீங்கள் அதை மீறி கூட பிறந்திருக்கலாம்.
ஓ சரிங்க சார், சரிங்க சார். நான் பத்து வருஷம் கழிச்சு தான் பிறந்தேன்னு அம்மா சொன்னாங்க சார்.
உங்களோட பிறப்பு வந்து இல்லை, அது எனக்கு தெரியாது சார். எனக்கு உங்களுடைய உங்களுடைய பிறப்பு வந்து ஒரு டிஸ்டர்ப்டு பிறப்பு. நீங்கள் வந்து நார்மலாக பிறக்கிற மாதிரி பிறந்திருக்க வாய்ப்பே கிடையாது சார். அது வந்து அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ஓ ஓ ஓ சரிங்க.
நம்பர் ரெண்டு வந்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா, உங்களுக்கு பெண்கள்னாலே கொஞ்சம் அவர்ஷன் பிடிக்காத உங்களுக்கு?
அவ்வளோவா பழக மாட்டேன் சார் யார்ட்டுமே.
இல்லை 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 நான் அதெல்லாம் கேக் அதெல்லாம் கேட்கலையா.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டுமே பாண்டிங் சார்.
பெண்கள் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
அஹ், நண்பர் பெண்கள் வந்து பெண்கள்கிட்ட நார்மலா பழகிட்டு இருப்பேன் சார். அவ்வளோ ரொம்பவும் ஒரு பாண்டிங் அதிகம் இல்லை, ரொம்பவும் கம்மியா இல்லை சார்.
இல்லை, என்னோட கேள்வி நீங்கள் எதுவுமே ஏன் அப்படி ரொம்ப ரப்பர் பேண்ட் மாதிரி பேசுகிறீங்க?
நார்மலா ஃப்ரெண்ட்ஸ்.
பெண்கள் பிடிக்குமா பிடிக்காதா, அதான் கேள்வி சார்.
ஆ ஆ பிடி- ஆ, ஆ பிடிக்கும் சார், பிடிக்கும் சார் பெண்கள்.
ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் தவறான ஆன்சர் சார். அதாவது பெண்கள் பிடிக்கின்றது வந்து செக்ஷுவலாக வந்து பெண்களை பிடிக்கிறது அப்படின்றது வேற சார்.
ஆ ஆ
ஆனால் உங்களுக்கு ஏ இயற்கையாகவே பெண்கள் மேலே ஒரு அபரிதமான வெறு அளவு கடந்த வெறுப்புன்ற ஒரு விஷயம் இருக்குது சார்.
ஆ சரி.
உங்களுடைய பேச்சில் I can infer that.
O O
நீங்கள் அதை மாற்றிக்கணும். அது எதனால் அப்படின்றதுனா, அம்மா கொஞ்சம் டஃப்பாக இருந்திருக்கலாம் சார்.
ஆ சரி.
மேபி அப்பா கூட இல்லை, அவங்க வந்து பை பர்த்தே வந்து ரொம்ப டஃப்பான கேரக்டராக இருந்திருக்கலாம்.
ஓ
இல்லை உங்கள் அம்மாவோட அம்மா ரொம்ப டஃப்பாக இருந்திருக்கலாம். அதோடைய
சரிங்க சார், சரிங்க சார். ஆ ம்.
என்ன சொல்கிறது, அதோடைய படிமங்கள் தான் வந்து உங்களுக்கு இது போல் இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது சார். பொதுவாக நீங்கள் பெண்களை வெறுக்கிறதுக்கு அவசியம் கிடையாது சார்.
ஓ சரிங்க.
உங்களுக்கு நீங்கள் சொன்ன ஆன்சர் தப்பு, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
ஓ சரிங்க.
பட் இருந்தாலும் நான் ஆர்கியூ பண்ணல ரவிக்குமார் சார்.
ஆ
ஆனால் உங்களுக்கு கண்ணில் ப்ராப்ளம் வரும் ரவிக்குமார் சார்.
ஓ சரிங்க சார், சரிங்க சார்.
நீங்கள் கண்ணு கேர்ஃபுல்லாக இருந்துங்க. இந்த பட்டாசு போடும்போது இது போன்ற விஷயங்கள்லாம் மொபைல் அதிகமாக நோண்டாதீங்க, டிவி அதிகம் பார்க்காதீங்க. நம்பர் த்ரீ வந்து திருவண்ணாமலை தான் உங்கள் கோவில் சார்.
ஆ சரிங்க சார். ஓ சரிங்க சார், சரிங்க சார்.
சரிங்களா? நன்றி, வாழ்க வளமுடன். Thank you, thank you.
ஆ சரி, நன்றி சார், ரொம்ப நன்றிங்க சார்.
சரண்யா, இந்த தம்பி வந்து
அழைப்பிற்கு நன்றி.
நன்றி.
சிகப்பு ரோஜாக்கள் கமல் மாதிரி.
பேர் வந்து ப்ளீஸ் கனெக்ட் அப்படின்னு.
சரண்யா,
சார் சார் சாரி சார்.
சிகப்பு ரோஜாக்கள் கமல் மாதிரி டக்குன்னு பெட்ரூம் கொண்டு போய் ரோஜா வச்சிருவோம், ரோஸ் வச்சிருவோம் நம்ம கல்றைக்கு மேலே பார்த்து. அந்த திருச்சி பக்கம்லாம் போகாதீங்க,
சார், நான் அதான் இப்ப கேட்க வந்தேன் சார். அடுத்த நேரம் கனெக்ட் பண்றது ரெடியா நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாலும் சார்ட்ட ஒரு கேள்வி கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன் சார். எப்படி சார் நீங்க அவரை பார்த்தோன்னே அவருடைய இவ்வளவு ஒரு இன்ட்ரிகேட் காம்ப்ளெக்ஸ் கேரக்டர் நீங்க கரெக்டா சொல்றீங்க, எப்படி சார் இது?
சும்மா அடிச்சு விட வேண்டியதானே சார். இப்போ நான் வந்து இங்கே பதில் சொல்கிற இடத்துல இருக்கேன். நான் ஏதாவது கேட்டால் அவங்க என்கிட்ட பதில் பேசுறதுக்கு பயப்படுவாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இது கனெக்ட் ஆகும், நமக்கு இது ப்ராக்டிஸ் ஆகிருக்கும். அதனால் நம்ம நம்ம தப்பிச்சிடலாம். அடுத்த வாட்டி வந்து அவன் வந்து நம்மகிட்ட ஆர்கியூ பண்ணாதான் நம்ம மாட்டிப்போம்.
சார் யார் இதை சொன்னாலும் நான் நம்புவேன் சார். ஆனா நீங்க சொன்னா அதை நம்பவே மாட்டேன் சார். ஏன்னா நீங்க கிறிஸ்டல் கிளியர் ஃபேக்டோட நீங்க அது இல்லாம நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்கன்னு தெரியும் சார்.
இல்லை இல்லை நம்ம அந்த ஒரு பாப்பா, நம்ம அபின்னு ஒருத்தி பாடினா தெரியுமா? ஒரு குட்டி பொண்ணு அப்பப்போ பாடுவா தெரியுமா?
ஆமாங்க சார்.
அந்த பொண்ணு வந்திருந்தா அப்படியே அவ்வளோ அழகு சரண்யா அந்த பொண்ணு.
ஐ
ஆமாம், வந்திருந்தா அவ்வளோ. அவ ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட் வந்து சொக்கலிங்கம் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் அந்த மீட்டிங்கு கோயம்புத்தூருக்கு, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சுருக்கமாக சொல்ல முடியுமான்னு ஜெயபிரதான் ஒரு லேடி கேட்டாங்க. இந்த பொண்ணு மைக்கை பிடிச்சி ஜோதிடம் பார்க்கக்கூடாது, ஜோதிடரை நம்பாதீர்கள்னு சொல்கிறாங்க சார். என் மைக்கை பிடிச்சி அதுதான் சார் சொல்லுவார் அப்படின்ட்டு.
super sir.
ஆமாம், அதாவது என்னன்னா அந்த பொண்ணுக்கும் நான் அதான் அன்றைக்கி சொன்னேன். அந்த பொண்ணு ஆக்சுவலாக அவங்க அவங்க அண்ணனும் அந்த பொண்ணு தான் இருந்தாங்க. அவன் ரெண்டாவது குழந்தை தான் பார்த்தா தெரியும். ஆனால் வந்து அது அதுவும் வந்து ஒரு கேப் உள்ள குழந்தை, அது ரெண்டாவது குழந்தை இருக்க முடியவே முடியாது சாருங்க. நான் அதை வந்து ஒரு சேலஞ்சிங்காக சொன்னேன். ஏன் அதை சொல்கிறேன்னா, இந்த வித்தை வந்து இப்போ நம்ம இந்த ஜே இந்த இவன் இருக்கால ஸ்ரீராம் வாஸ்து சாஸ்திரம், அதாவது ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் இந்த திருக்கோவிந்த் கைலை கோவிந்த், அவன் வந்துட்டு ம மனோகர்னு ஒருத்தன் பண்ணுறான் பார்த்தீங்களா ஷேர் சாட்டில், அந்த ராம் கே மனோகர், ரெண்டு பேருக்கும் தெரியக்கூடாதுன்னு நான் வந்து மூடி வச்சிருக்கேன் சார்.
Yes sir. Yes sir. Yes sir.
நான் சொல்கிறேன் ஒரு நாள் கூட நம்ம தனியாக ஒரு நாள் சரக்கடிக்கு போவோம்ல நியூ இயருக்கு, அப்போ நம்ம பேசுவோம் அதை.
Sir.
இல்லை Saranya, இது எல்லாமே வந்து இன்னும் எல்லாமே டேட்டா தான் சரண்யா.
Okay sir, okay sir, yes sir,
இது நீங்கள் என்ன தனியாக கேட்டிங்கன்னா ஒரு ஒரு காலருக்கே நீ எப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ சரஸ்வதினு அந்த பையன் சொல்கிறான், வேலூரில் அம்மா தண்ணி அடிக்கிறாங்கன்னா சரஸ்வதினு ஒரு டஃப்பான நேம் சரண்யா.
okay sir.
அப்போது ஒரு ஒரு விஷயத்துக்கும் பின்னாடி ஒரு கதை இருக்குது. இது என்னோட ரிசர்ச் ஃபைண்டிங் சரண்யா. இதை வந்து நம்ம வந்து எலாபரேட் பண்ணால் பெருசாக பண்ணலாம். I don't want to bore people Saranya. நம்ம மோர் காலர்ஸ் will take. நான் உங்களுக்கு இதுக்கு பின்னாடி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது சரண்யா, நோ டவுட்.
சான்ஸே இல்ல சார். நீங்க அப்பா என்ன சொல்றதுன்னு தெரியல, ஹேட்ஸ் ஆஃப் டு தான் சொல்லணும் சார். எஸ் சார், நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசுவோம். நேரத்தை பேசிட்டு பேசுவோம் சார். அட்மின் அடுத்த நேரம் கனெக்ட் பண்ணுங்க. பாஸ்கர் இணைப்புல இருக்கீங்க. பாஸ்கர் காந்தி, மீண்டும் உங்களுக்கு இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. பாஸ்கர் காந்தி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, அடுத்த நேரம் கனெக்ட் பண்ணலாம். செங்கோட்டையன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. செங்கோட்டையன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே அட்மின் அடுத்த நேரம் கனெக்ட் பண்ணுங்க. லலிதா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா,
சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா, வாழ்க. நீங்கள் எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
சார் நான் காஞ்சிபுரத்துல இருந்து பேசுறேன் சார். பெருமாள் கோயில் பக்கத்துல இருக்கேன் சார்.
எந்த பேர் காஞ்சி? ஏதாவது திருப்பதி மொட்டை அடிச்சிருக்காங்களா, அது பக்கத்துல பேசுகிற மாதிரி சொல்கிறீங்களே. காஞ்சிபுரம் ஃபுல்லாக பெருமாள் கோயில் தான்.
வர
எந்த பெருமாள் கோயில் பக்கத்துல பேசுகிறீங்க?
வரதராஜ பெருமாள் கோயில் சார். என் பேர் லலிதாங்க சார்.
சரிம்மா, மகிழ்ச்சி. உங்கள் கேள்வி என்ன லலிதாம்மா?
நேற்று மேட் நேற்று கோயம்புத்தூர்ல நாம மீட் பண்ணி போட்டோலாம் எடுத்தோம் சார்.
லலிதா, உங்க கணவரோட வந்தீங்களா?
நான் என் பையன் பொண்ணோட வந்தோம் சார்.
சரி, ஓகே. நீங்கள் அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சிங்கன்னா நான் ரெக்கலெக்ட் பண்ணிப்பேன். ஓகே, ஏன்னா நிறைய பேர் காஞ்சிபுரத்துல வந்தாங்கம்மா. சரி லலிதா, உங்களுக்கு நல்லா இருந்த சாப்பாடு நல்லா இருந்ததா?
ஆ ரொம்ப நல்லா இருந்தது சார். நீங்க அவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டோலாம் எடுத்தீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
என்னம்மா என்னை பார்க்க நீங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வரீங்க, உங்கள் கூட ஃபோட்டோ எடுக்கிறது என்னம்மா இருக்கு? ஆ
சார் நான் நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு முறை பௌர்ணமியில அங்க பார்த்தேன் சார். அப்ப பேசுனீங்க.
ஆ
திரும்ப இது ரெண்டாவது வாய்ப்பு எனக்கு கிடைச்சது சார். இப்போ எனக்கு இது மூணாவது வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
சரிம்மா, நான் என்ன பே நான் என்ன பேசணும்? ஏதாவது கேள்விகள் இருக்கா லலிதாம்மா?
ஆமாங்க சார், ஒரே ஒரு கேள்விங்க சார்.
சொல்லுங்கம்மா.
என் பையன் வந்து ஒரு வேலைக்கு போனா ஒரு இடத்துல இருக்க முடியலைங்க சார். கொஞ்சம் மாற்றமாவே இருக்குது.
ம்
அவன் ஃபியூச்சர்லயும் வேற ஒரு சங்கடமும் இருக்குது சார். அவனுக்கு வேற நீங்க நல்ல பதில் சொல்லணும் சார் அவனுக்காக.
அதாவதுமா, அவன் வந்து கல்யாணம் சம்மந்தமான விஷயத்தில் அவனுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறீங்களா?
இல்லைங்க சார், இப்ப வேலைக்காக தான் சார். வேலைக்கு போனா ஒரு மாசம் ரெண்டு மாசம் தான் சார் இருக்காங்க. அப்புறமா அனுப்பிச்சிடுறாங்க.
இல்லை, அது ஓகே. நீங்கள் இல்லைம்மா, நீங்கள் ஃப்யூச்சர்னு ஃப்யூச்சர்லேயே ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி அது என்ன மீன் பண்ணுறீங்க?
இப்போ அது தவறுதலா ஒரு கேஸ் ஒண்ணு போட்டிருக்காங்க சார் அவர் பேர்ல.
என்ன கேஸ்மா?
அந்த போஸ்கோன்ற கேஸ் ஒண்ணு தவறுதலா போட்டிருக்காங்க. ஆனா அவர் எந்த தப்பும் பண்ணல சார்.
என்ன என்ன இல்லை இல்லை என்ன என்ன கேஸ்மா?
அதுல இந்த பாலியல் குற்றச்சாட்டு மாதிரி போட்டிருக்காங்க சார்.
யார் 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 மேலே யார் இதுக்கு கார்? உங்கள் பையன் வந்து இது போட்டது யார்?
போட்டது வந்து தாய்மாமா பொண்ணே தான் சார். சின்ன பொண்ணு, ஏழு வயசு பொண்ணு.
போக்சோ ச சட்டத்தின்படியா?
ஆமாங்க சார்.
இப்போ சரண்யா, இப்போ அந்த ஒரு பையன்கிட்ட பேச பார்த்தீங்களா திருச்சியில்?
Yes sir. ஆமாங்க சார்.
இப்போ இந்த இந்த டைம் நோட் பண்ணீங்க, இன்னைக்கு தேதி நோட் பண்ணீங்க. இது வந்து இந்த டைமில் வர எல்லாமே வந்து இப்படி தான் இருக்கும் சரண்யா. அந்த பெண்கள் மேலே அவர்ஷன் இருக்கும் சரண்யா.
Okay okay sir.
புரியுதா சரண்யா? இப்போ இவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா லலிதா, என் பையன் மேலே போக்சோ போ போக்சோ சின்ன குழந்தைங்க மேலே அந்த பாலியல் வன்மம் அப்படின்ற ஒரு விஷயந்தான்.
Yes sir.
ஆமாம் லலிதா, இது ஆக்சுவலாக வந்து நான் ஆனஸ்டாக சொல்கிறேம்மா, உங்கள் பையன் தப்பு பண்ணாரா பண்ணலையான்னு எனக்கு தெரியாதும்மா. ஆனால் உங்கள் பையன் மேலே தவறு இருக்குது லலிதா.
சரிங்க சார். அவர் எந்த தப்பும் பண்ணலங்க சார் அதுல.
இல்லை, நான் அதான் ஆர்கியூ பண்ணலம்மா. நான் சொல்கிறது நான் வேறு லாஜிக் வேறு ஆங்கிள்லேருந்து பேசுகிறேன். இது வந்து உங்கள் ப நீங்கள் எப்படி கேட்கலான்னா, என் பையன் அந்த குற்றச்சாட்டுலேருந்து வரணும், அது உண்மையோ பொய்யோ ரெண்டாவது விஷயமா.
சரிங்க சார்.
உங்கள் பையன் அவ்வளோதான் கேள்வி.
ஆமாங்க சார், அவர் வெளியில வரணும் சார்.
உங்கள் பையன் வந்துடுவாருமா. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேம்மா, நீங்கள் வாய்ப்பு இருக்கும்போதுமா,
சரிங்க சார். சொல்லுங்க சார்.
என்னன்னா வந்து இந்த இதுக்கு வந்து ஒரே ஒரு கோயில் இருங்க நான் சொல்கிறேன். ஏதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கு இல்லையாம்மா?
ஆமாங்க சார்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் செண்பகத்தோப்புன்னு ஒரு இடம் இருக்குமா.
சரிங்க.
அதுக்கு மேலே காட்டழகர்னு ஒரு பெருமாள் இருக்கார். அது வந்து குறிப்பு, அதாவது நீங்கள் வந்து முதல்ல சொல்லி ஸ்ரீவில்லிபுத்தூர் சொன்னால் தான் அந்த ஐயர் போவாராங்க. அது இப்போ அது ஃபாரஸ்ட்லாம் பர்மிஷன் நினைக்கிறேன்.
சரிங்க சார்.
அந்த காட்டழகரை போய் கும்பிடுங்கம்மா. நீங்கள் இப்போ கேட்ட பையன் வந்து பிரச்சனையிலேருந்து வெளில வருவார், அதுக்கப்புறம் நல்ல வேலை கிடைக்கும்.
சரிங்க சார்.
அந்த ஊர்லேருந்து கொஞ்சம் இடம் மாற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். முடிஞ்சால் வெளிநாடு கூட அமுச்சு விட்ருங்க. நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்கம்மா. வாய்ப்பு இருக்கும்போது சென்னையில் ஷோராக மீட் பண்ணுவோம் லலிதா.
சரிங்க சார். கண்டிப்பா கண்டிப்பாங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி. பி ஹாப்பி, பி சேர்ஃபுல்மா. வாழ்க வளமுடன். Thank you, thank you, thank you.
Okay sir, okay sir, okay sir. நன்றிங்க sir, நன்றிங்க Sir.
அழைப்பிற்கு நன்றிமா.